ஏலகியா ஒரு அமைதியான கிராம ஏரிக்கரையில் தன் பூனை வானத்துடன் விளையாடிக் கொண்டிருந்தாள். திடீரென ஏரிக்கரையில் ஒரு சிறிய மின்னும் நீலப்படகைக் கண்டாள்.
அந்த படகு மெதுவாக, என் பெயர் புன்னகையோடம் என்று கிசுகிசுத்தது. ஏலகியா சிரித்தபடி வானத்தை அள்ளி எடுத்துக்கொண்டு படகிலேறினாள். அவர்கள் உள்ளே அமர்ந்ததும் படகு ஒரு பெரிய மீன்பிடி படகு போல வளர்ந்தது. படகு எங்கு செல்ல வேண்டும் என்று உற்சாகமாக ஒரு கேள்வி கேட்டது.
ஏலகியா துணிச்சலுடன், மிக உயரமான பனிமலையை பார்க்க ஆசை என்றாள். உடனே புன்னகை ஓடம் ஏரியிலிருந்து கிளம்பி வானில் பறக்கத் தொடங்கியது.
கீழே மலைகள் மேகங்களைப் போல சிறியதாகத் தெரிந்தன. குளிர்ச்சியான காற்று வீசியது. அவர்கள் மிக உயரமான பனி சிகரங்களை பார்த்தார்கள். எல்லாமே வெள்ளை வெளேர்.
ஒரு புல்வெளி சிகரத்தில்
வெள்ளை வெளேர்.
ஒரு புல்வெளி சிகரத்தில் மெதுவாக தரையிறங்கினார்கள். அங்கே காட்டுப்பூக்கள் பூத்திருந்தன. வானம் உற்சாகத்துடன் இறங்கி ஒரு பெரிய மஞ்சள் பட்டாம்பூச்சியை துரத்தியது.
ஏலகியா மறக்காமல் ஒரு சின்ன நீல நிற மலரை பறித்து கையில் வைத்துக் கொண்டாள். படகு மென்மையாக சிரித்து மீண்டும் ஒரு சிறிய படகு போல சுருங்கியது.
அடுத்து எங்கே செல்லலாம் என்று ஏலகியா கேட்டாள். பெரிய பரபரப்பான நகரம். புன்னகை ஓடம் மின்னல் வேகத்தில் பறந்து வானளாவிய கட்டிடங்களை கடந்தது.
அவர்கள் ஒரு அமைதியான மாடித் தோட்டத்தில் மென்மையாக தரையிறங்கினார்கள். கீழே நகர விளக்குகள் நட்சத்திரங்களைப் போல பிரகாசமாக மின்னுவதை பார்த்தார்கள்.
வானம் ஒரு பெரிய நியான் விளம்பரத்தை பார்த்து பிரமித்து அசைவில்லாமல் அமர்ந்திருந்தது. போதும், எனக்கு வெப்பமான தங்கமணல் கடற்கரை வேண்டும் என்றாள் இலக்கியா. போதும், எனக்கு வெப்பமான தங்கமணல் கடற்கரை வேண்டும் என்றாள் இலக்கியா.
படகு புறப்பட்டு இரவில் கடலின் மீது சலசலவென சத்தம் எழுப்பும்படி பறந்தது. அவர்கள் வெண்மையான நுரை ததும்பும் ஒரு அமைதியான தங்க மணல் கடற்கரையில் தரையிறங்கினார்கள்.
அவர்கள் சூடான மணலையும் உப்புக் காற்றையும் உணர்ந்து மகிழ்ந்தார்கள். வானம் உற்சாகமாக ஓடிச் சென்று ஒரு சின்னஞ்சிறிய நண்டை பிடிக்க முயற்சி செய்தது.
ஏலக்கியா உற்சாகமாக கடலுக்கு அருகே பெரிய மணல் கோட்டையை கட்டத் தொடங்கினாள். படகு, வீட்டிற்கு திரும்ப நேரமாகிறது, நாம் கிளம்பலாமா என்று கேட்டது. நாம் ஏரிக்கு திரும்பிச் செல்ல வேண்டும் என்று ஏலகியா ஆவலுடன் தன் ஆசையை தெரிவித்தாள். படகு அவர்களை மிக வேகமாக பழைய கிராமத்து ஏரிக்கு அழைத்துச் சென்றது.
அவர்கள் ஏரிக்கரையில் இறங்கினார்கள். புன்னகை ஓடம் மீண்டும் ஒரு பொம்மை போல ஏரிக்கரையில் இறங்கினார்கள். புன்னகை ஓடம் மீண்டும் ஒரு பொம்மை போல சுருங்கியது. ஏலகியா புன்னகை ஓடத்தை எடுத்து, நாளை மறுபடியும் சாகசம் செய்யலாம் என்று சொல்லி அசைத்தாள்.